வணக்கம், நான் உங்கள் Electrical Thala. பாரு டேய், நேரா தானே வரேன், உனக்கு அதுக்குள்ள என்ன அவசரம்? பாருங்களேன், புதன்கிழமை நாள் ஏற்கனவே லேட் ஆகி போச்சு, 10 மணி ஆச்சுன்னு போயிட்டு இருக்கிறோம். என்னடான்னா நம்மளுக்கு முன்னாடி எங்கதான் போறானுங்கன்னு தெரியல. 10 மணி ஆனாலும் இன்னும் வேலைக்கு போய் சேர மாட்டேங்கிறானுங்க. எல்லாம் எங்களை மாதிரி லேட்டா போறவனாவே இருக்கிறானுங்க. எப்போ நேரத்திலேயே போயிடுவோம். பையன் லேட் பண்ணனால ஒன்றும் பண்ண முடியல. ஸோ லேட்டா போக வேண்டியதா இருந்துச்சு. எல்லாம் உடல்நிலை சரியில்லை, எல்லாம் கிட்னில ஸ்டோனு அப்படி இப்படின்னு நிறைய பிரச்சனை. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் என்ன அப்படின்னு. முதுகு வலி வேற தாங்க முடியல. இருந்தாலும் இன்னைக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டோம். நம்ம ஓனாதான் அடுத்த வேலை அப்படிங்கிற மாதிரி நிற்கிது. என்ன பால் சீலிங் க்ளோஸ் பண்ணணும், பிரேம் அடிச்சு நிற்கிது. போய் ஃபேன் ராடு இதெல்லாம் மாட்டிட்டு மெயின் கேபிள் ஒன்றும் போடாமல் வச்சிருக்கோம். அது போய் போட்டே ஆகணும் அப்படிங்கிறனால கிளம்பிட்டோம். வேற வழி இல்லை. நேற்று கொஞ்சம் முடியலன்னு படுத்துட்டோம். வேற சைட்ல ஆளுங்க இருக்காங்க. ஸோ நம்ம இன்னைக்கு வெளியூர் சைட்ல இருக்காங்க சத்தியமங்கலத்துல. இன்னைக்கு நம்ம வந்து கோயம்புத்தூர் நரசிம்மநாயக்கன்பாளையம் சைட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை பையன் லேட் பண்ணாலும் கிளம்பியாச்சு. இன்னைக்கு என்ன கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை மாசம். கார்த்திகை மாசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எல்லாத்துக்கும் எப்படி என்ன தெரியும், இந்த ஐயப்பனை பக்தியாவோ இல்லை நல்ல விதமாவோ சாமி கடவுள் அருள் அப்படின்னு தெரிஞ்சா கூட என்னோட கண்ணுக்கு என்னன்னா அந்த கார்த்திகை மாசம் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர்த்தோட உடம்ப ரெக்கவரி பண்ணக்கூடிய டேட் அப்படிங்கிற மாதிரி. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள் ஃபுல்லாவே சரக்கு அடிக்கிறவங்க, ரெண்டாவது எல்லாம் இந்த கெட்ட வார்த்தை பேசுறவங்க, இந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ இந்த இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அடிச்சுக்குவாங்க. ரெண்டாவது டெய்லியும் குடிக்கிறவங்க டெய்லி அடிச்சுக்குவாங்க, சண்டை கட்டிக்குவாங்க. ஆனா இந்த மார்கழி மாசத்தை பொறுத்தளவு எப்படி அப்படின்னு கேட்டு, கார்த்திகை மாசமா அதை பொறுத்தளவு எப்படி அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, எல்லாம் வந்து ஒற்றுமையா நீட்டா பிரச்சனையே இல்லாம எல்லாம் காலையில எந்திரிச்சு நேரத்திலே குளிச்சுட்டு சாயங்காலம் கோயில் அப்படி இப்படின்னு கட்டுப்பாடோட இருந்து 48 நாள் குடிக்காம, குடிக்கிறவங்க மெயின் டாஸ்க் தான். 48 நாள் குடிக்காம இன்னும் எல்லா பாடியில இருக்கிற எல்லா ஸ்பேர்ஸ், கிட்னி, லிவர் எல்லாமே வந்து ரெடி ஆகிற அளவுக்கு வந்து பாக்குறாங்க. மெயினான விஷயம் அதுதான். அதுவே வந்து ஒரு யாருக்கு எப்படியோ தெரியாது, ஒரு குடிகாரனை கல்யாணம் பண்ண அவங்க ஒய்ஃப் ஆகட்டும் யாராகட்டும் இந்த மாசங்கள்ல வந்து ரொம்ப அவங்க வீடே வந்து ஒரு நிம்மதியா ஒரு சந்தோஷமா எந்த ஒரு ரிஸ்க்கும் எந்த டாஸ்க்கும் இல்லாம நீட்டா போகணும்னு வைங்களேன். இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஐயப்பனை பொறுத்தளவு ஓகே அவர் பவர்ஃபுல் அப்படிங்கறது வந்து மிச்ச விஷயத்துல காட்டுறதை விட அவரு இவங்க 48 நாள் குடிக்காம இருக்கிறதே பவர்ஃபுல்லான விஷயம்தான் அப்படிங்கறத வந்து நான் ஒத்துக்க வேண்டியது. ஏன் அப்படின்னா நான் அவங்கன்னா நிறைய பாதிப்புகளை சந்திப்பேன். ஸோ இந்த 48 நாள் வந்து நான் கொஞ்சம் நிம்மதியா பாருங்க, உடம்பு சரியில்லை இருந்தாலும் பரவாயில்ல இப்ப நிம்மதியா போயிட்டு இருக்கேன். மிச்ச நாளா இருந்தா எங்க இருக்க இந்த மாதிரி பிரச்சனை அவன் என்ன பேசிட்டான் அப்படின்னு 6 மணி ஆனாலே போதும் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இப்போ போறதில்லை. போறதில்லைன்னா போகாமலும் இருக்க முடியாது. பழக்க வட்டாரம்னா உங்களுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் நண்பர்கள் தோழர்கள் எல்லா ரீதியான பழக்கங்கள் இருக்கும், கூப்பிட்டா போகாம இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த 48 நாள் வந்து நான் கொஞ்சம் நிம்மதியா ரிலாக்ஸேஷனா எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கலாம். நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி இருக்க பலருக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரிதான். அதனால பிரச்சனை இல்லைன்னு வைங்களேன். இப்ப என்ன அப்படின்னா, ரெண்டாவது இந்த ஐயப்பனை பத்தி பேசும்போது தான் இந்த இடையில பேர் என்ன, இசைவாணி அக்கா வந்து கொஞ்சம் ஓவரா தாடிக்கார தாத்தா ஐயப்பா சாரி அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசி ஓவரா ட்ரோல் பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்காங்க. எதுக்கு இந்த பொழப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா, நாங்க வந்து ட்ரெண்ட் ஆகணும், ஏதோ ஒரு பிரச்சனையை கிளப்புனாதான் எங்களை பத்தி பேசுவாங்க, நாங்க யாருன்னு தெரிஞ்சுக்குவாங்க. அப்போ கொஞ்ச நாளைக்கு எங்க யூடியூப் சேனல் ஆகட்டும் எங்களை சார்ந்து இது போகும்போது நாங்க யாருன்னு சர்ச் பண்ணுவாங்க, அதுல இருந்து எங்களுக்கு ஒரு வருமானம் வரும். ஸோ நாங்களும் பப்ளிசிட்டி ஆக முடியும் அப்படிங்கிறக்காக நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஆன்லைன்ல சண்டை கட்டிக்கிறதே நம்ம பார்த்துருப்போம், இந்த யூடியூப் காரணம் அந்த யூடியூப் காரணம் அவனை இவனும் அடிச்சுக்குவானுங்க. அதாவது அடிச்சுக்குவானுன்னா நேர்லவே அடிச்சுக்க மாட்டானுங்க, அந்த அளவுக்குலாம் அவனுக்கும் விஷயம் இல்லை, இதுவும் கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு பிரச்சனைனா டேரக்டா அவன் என்ன ஏதுன்னு நேரா போய் கேட்கறோமா, ஸ்பாட் அண்ட் ஸ்பாட் முடிச்சோமா அப்படிங்கிற மாதிரிதான் டாஸ்க்ல இருப்போம். இவங்கெல்லாம் என்னன்னா சம்பாதிக்கிறதுக்கு வேற வழி இல்லைன்னு இவனுக்குள்ளேயே பேசிக்குவானுங்க. ஏ நான் உன்னை அப்படி பேசுவேன், நீ இப்படி பேசுவ, நீயும் பேசு, இளிச்சாய மக்கள் பார்க்கட்டும், அவனுங்க வேற வேலை இல்லை, வீட்டுல இருக்கிறவங்களுக்குலாம் வேற வேலை இல்லை, வாயை திறந்துட்டு என்ன பேசுறாங்க என்ன ஏது, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் கிறுக்கணுங்க, உட்காந்து பார்த்துட்டு இருப்பானுங்க, என்ன ஓட்டாலும் ஓ இவரு அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களே அதை ஒரு கண்டென்ட்டா எடுத்து போடுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சப்ஸ்கிரைபருக்கு இருக்கவங்களும் பாக்குறாங்க. மெயினான டாஸ்க் அதுதான். ஏய் கீழே கமெண்ட் போடுறீங்க அப்படின்னா கமெண்ட் போடுறப்போ உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்கல, எதெல்லாம் ஹேட் பண்ற மாதிரி இருக்கு, தைரியமா கமெண்ட் போடுங்க. இப்போ இந்த நிறைய இதுல இந்த சிரிக்கிற மாதிரி ஒண்ணு ட்விஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க இந்த ஷார்ட்ஸ்ல நிறைய வீடியோ பார்த்திருப்பீங்க. அதுல இருக்கிறது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கண்டென்ட் போட்டிருக்க பார்த்து சிரிக்கிறீங்களே தவிர அந்த கண்டென்ட் நீங்களே போடலாம், போட முடியும். ஆனா அது போடுற அளவுக்கு தைரியம் இல்லை. நீங்க எல்லாம் எப்படி அப்படின்னா கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணி வாழ்க்கையிலேயே முன்னேறாம எதுவும் பண்ணாம இப்படியே பொழப்ப முடிக்க வேண்டியதுதான். ஸோ நிறைய பேர் சொல்லலாம், என்கிட்ட காசு இருக்கு, எனக்கு என்ன இல்லை அப்படின்னு. எது இருந்தாலும் சரி, நீ சம்பாரிச்சிருந்தாதான் நீ பெரிய ஆள். இல்ல உங்க அப்பன் காசு உங்க தாத்தன் காசுனாலாம் வேலைக்கே ஆகாது, இங்கெல்லாம் மரியாதையே கிடையாது. நீ பாடு வர்றவனா 10 ரூபா கூலிக்கு போறவனா நல்ல மரியாதை நல்ல வேல்யூ கொடுப்போம். ஏன் அப்படின்னா நாங்களும் அந்த மாதிரி இதுலதான் இருக்கோம் ஸ்டேஜில். அதனால இந்த காசு இந்த பணத்துமுறு இதெல்லாம் நம்ம கிட்ட வேலைக்கே ஆகாதுங்கிற மாதிரிதான். ஸோ அப்படி இருக்கையில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க மேற்கொண்டு இந்த இவங்க பண்ற ஆன்லைன் விளம்பரத்துக்காகவும் இவங்க அடிச்சுக்கிறேன்னு பண்ற ட்ரோலுக்காகவும் உட்காந்து பாக்குறத விட்டு போட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா நிறையா இருக்கும், அதெல்லாம் பாருங்க சர்ச் பண்ணி தயவுசெய்து. ஒரே இதுல ஈழ ஊர்ன குட்டை மாதிரி அதே அதுக்கப்புறம் இந்த பிக் பாஸ் ஐயய்யா இவனுங்க அதை விட பெரிய டார்ச்சரா போயிட்டு இருக்கு. இதையும் எப்படிதான் உட்காந்து ஐயோ பிக் பாஸ் பிக் பாஸ் அப்படின்னு பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியல.
எப்போ இதெல்லாம் வந்து ஒழியும் அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் ஒளிஞ்சாதான் வந்து உலகம் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆன்லைன் வரதுக்கு முன்னாடி உலகம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, நிம்மதியா இருந்துச்சு. என்னெல்லாம் கேட்டிங்கன்னா இப்போ வந்து பொருளாதார ரீதியா பிரச்சனையா இருக்கனாலதான் வந்து இன்னும் இந்த மாதிரி சிட்டிக்குள்ள கஷ்டப்பட்டு போய் வேலைக்கு போய் சம்பாரிச்சு ஏதோ பண்ணணும், எதுவுமே இல்லையே அப்படிங்கிறக்காக ஓடிட்டு இருக்கோம். எல்லாம் நிம்மதியா ஏதோ வில்லேஜ் சைடு போனோமா, ஏதோ வேலைக்கு கீழைக்கு அங்கே ஏதோ போனோமா, ஏதோ ஒரு வேலைக்கு போனோமா, அவ்வளவுதான். பெரிய டாஸ்க் இல்லை, இதுக்கு தான் போகணும் இதுதான் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. நிம்மதி அப்படிங்கிறத தேடி ஓட வேண்டிய காலகட்டங்கள் இனிமேல் வரும். இப்போ யாருமே அது இல்லாம தான் இருக்காங்க. நிம்மதி தேடி ஓட வேண்டிய காலகட்டத்துக்கு வரும்போது தான் தெரியும் நம்ம தேவையில்லாம வாழ்க்கையில நிறைய வந்து இழந்துட்டோம், டைம் வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு. ஏன்னா போனது எதுவுமே திரும்பி வராது. இப்போ எனக்கு கேட்டீங்கன்னா நான் படிக்க வேண்டிய காலகட்டத்துல என்னை படிக்க விடல, வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை. ஸோ அங்கிருந்து ஓடி வந்தேன். ஒரு தொழிலில் போய் ஸ்டாண்டர்டாகி நிற்கணும் அப்படின்னு அதுல வந்து இருந்து கத்துக்கிட்டு இந்த அளவுக்கு வந்துட்டேன், இல்லைன்னு சொல்ல. பட் இருந்தாலும் நான் இன்னும் கொஞ்சம் வந்து கஷ்டப்பட்டிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் அதாவது எப்படி சொல்ல, ஓடாம படிக்கிறதுக்காக கஷ்டப்பட்டிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருப்போம் அப்படிங்கிற தாட் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஏன் அப்படின்னா ஒரு இடத்துக்கு ஒரு பொருளாதார ரீதியாவோ இல்ல ஒரு படிச்சவங்க லிஸ்ட்ல இருக்கும்போது அங்க போய் பேசும்போது எல்லாமே பண்ணா கூட நம்மளுக்கே அதை தாழ்வு மனப்பான்மை வந்துருது. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் தெரியல அப்படிங்கும்போது தெரிஞ்சுக்கிறோம், அது வேற. இருந்தாலும் அந்த தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஒரு மனப்பான்மை வந்துருது. அது வராம இருக்கணும் அப்படின்னா எப்பவுமே நம்மளை வந்து தயார் பண்ணி ரெடி பண்ணிட்டே இருக்கணும். அடுத்தடுத்த ஸ்டேஜ் போறதுக்காக நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் காட்டிட்டே இருக்கணுங்கிறதா என்னோட கருத்து. ஏன்னா காட்டல அப்படின்னா வேஸ்ட். ஸோ உங்களுக்கு நான் தேவையில்லாத வீடியோவா போட்டுட்டு இருக்கேன், சம்மந்தமே இல்லாம. உங்களுக்கு வந்து இன்னைக்கு சைட் விசிட்டோட வீடியோ வந்து கம்பல்சரி இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு போடுறேன், நீங்க அதை பாருங்க. இன்னைக்கு கம்பல்சரி இருக்கு, என்ன அவுட்டர் நம்ம எந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கோம், என்ன வேலை ஸ்டேஜ் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து கம்பல்சரி காட்டுறேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு பயங்கரமா உடம்பு சரியில்லைங்க, உண்மையாதான். 2 வாரமா சளி, காய்ச்சல், தலைவலி. ஆனால் ரெஸ்ட் எடுக்க நேரம் இல்லை. நேற்று ஒரு நாள் தான் ரெஸ்ட் எடுத்தேன், அதுவும் மத்தியானம் வரைக்கும் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கார் வேற ஒரு 2.5 மாசமா ஒர்க் ஷாப்ல இருக்குங்க. இன்ஜின் பிரச்சனையாகி ஆசைப்பட்டு எடுத்த வண்டி அதுவே ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நிறைய மன அழுத்தம்.
கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறியா?
ரெண்டாவது அப்பா தவறிட்டாரு, அது ஒரு மாதிரியான பிரச்சனை இப்படின்னு நிறைய போயிட்டு இருக்கு.
என்ன வேலை பார்க்குற?
அதனால என்னால எதுலையும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ண முடியல, ஃப்ரீயா பேச முடியல.
சாதாரண
எப்படின்னா நல்லா எப்படி சொல்றது, கண்டென்ட்டா பேசணும் அப்படிங்கிறத தாண்டி எனக்கு அதை பேசுற மனநிலைமையிலே இல்லை.
எவ்வளோ கீழே வரைக்கும் படிக்கணுமா?
அதுதான் உண்மை, மனநிலைமையிலேயே இல்லை. என்ன பண்றதுனே தெரியல. அப்படியே ஒரு நான் ஸ்டாப்பா போயிட்டு இருக்கு, மூளை ஒரு மாதிரி அடைச்ச மாதிரி போயிட்டு இருக்குன்னு வைங்களேன்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரா? ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னா கண்டிப்பாக சார்
ஏன்னா எதுவும் யோசிக்கிற அளவுக்கு இல்லை. ஏன்னா வண்டி கேட்டீங்கன்னா நேற்று எலக்ட்ரிக்கல் வேலை ஒரு வழியா கண்டுபிடிச்சு எடுத்துட்டாங்க.
ஒரு வரைக்கும் மேம் அடிக்கலாம் கரெக்டாக சாரை கூப்பிட்டாரு.
மறுபடியும் இப்போ மாத்தின இன்ஜின்ல ஹெட்டுல இருந்து சவுண்ட் வருது, இன்னும் ஓட்டவே இல்லை 2.5 மாசம் ஆகி. ஸோ அப்படி இருக்கும்போது வேற மெக்கானிக் கிட்ட விட்டுருக்கேன், இன்னைக்கு தர்றேன் அப்படின்ட்டு இருக்காங்க.
வேலைக்கு நான் எவ்வளோ வேலை பார்க்குறேன் எடுத்து எடுத்து வச்சு
தந்து வந்து நீ ஒரு மாதிரி ரொம்ப கடுப்பா இருக்குங்க. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன் என்ன ஏதுன்னு. கம்பல்சரி வண்டி நிலவரம் என்ன, எவ்வளோ எடுத்தேன், என்ன ஆசைப்பட்டு எடுத்திருக்கேன், என்ன வண்டி எடுத்திருக்கேன், என்ன ஏதுன்னு.
என்னது பண்ணணும்?
ஆக்சுவலாக இது நம்ம வண்டி இல்லை, இது வந்து நம்ம ஃப்ரெண்டோட வண்டி. ஃப்ரெண்டுனா நம்ம கம்பெனி பார்ட்னர் எல்லாமே அவர் தான். அவர் இல்லாமல் இல்லை, எங்கள் ஓனரே அவர் தாங்கிற மாதிரி தான். ஸோ எப்படின்னா அந்த இதில் ரஜினி படத்துல சொல்ற மாதிரி தான் மாப்பிள்ளை அவர் தாங்க.
புளிச்சல் அவர்
பட் அவர் ஓட்டிருக்க சட்டை என்னோடதுங்கிற மாதிரி தான்.
ஏன் காடி
அவரோட ப்ராப்பர்ட்டி எல்லாமே நம்ம தான் வச்சிருப்போம். பட் ரொம்ப தங்கமான பையன். என்னன்னா கல்யாணம் ஆகல, பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி போயிட்டு இருக்குங்க. நிறைய டாஸ்க் சுத்தி சுத்தி நடந்துட்டு தான் இருக்கு.
புளிச்சல் அவர்.
நாங்களும் அப்படியே மூவ் பண்ணிட்டு இருக்கோம். பாருங்க, ஒரு வழியா எப்படியோ வந்துட்டோம். ராமநாதபுரம் பாலம் ஏறியாச்சு. இன்னும் இங்கிருந்து அந்த கோடு நரசிம்மநாயக்கன்பாளையம் போகணும். உங்களுக்கு போயிட்டு நான் அடுத்த அப்டேட்ஸ் போடுறேங்க. நன்றி, thank you. Subscribe பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா எனக்கு இது ஒரு வருமானமா இல்லை. ஸோ என்ன மாதிரி இருக்க யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, பார்த்துருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். Thank you.